ஆக இந்த மரத்தை நாமல் இங்கே வெட்டிடவே எங்கே எடுங்கள் அண்ணா கோடாலியை அண்ணா. ஆக தங்கை வள்ளி நாயகமே வெங்கை மரமே இங்கு எந்த விதம் வந்ததம்மா இப்போ தெரிந்து.
ஐயாடா பெண்ணாகவே நான் பிறந்து சிவமே நான் பிறந்து இப்போ பிள்ளை மோசானேன் ஐயா.
செல்கின்றார்.
அயடா தண்ட மலரை மீது தான் இருக்கும் அணையுனை அஞ்சாமலே அன்பின் தெய்வமான அருணாச்சலனேனி ஆடல் கலை அரசே என் ஈசனே உன்னாசையை வேண்டுகிறோம். அயடா ஐயாவானணியிலே அன்பாய வந்தவனே ஆறுமுக வேலவனே என் ஐயனே ஆதரிக்க வரும் ஐயா.
குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் எல்லாம் தீருமே, குடும்பம் தலை தோங்க செய்திடுமே.
தற்பொழுது விழாவின் துவக்கமாக வரவேற்பு உரை வழங்க மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்களை அழைக்கின்றேன்.
வாக்களிக்காதவர்களுக்கும் நான் முதலமைச்சர் சரிசமமாக நான் செயல்படுவேன் என்று சொன்னார். அன்றைக்கு சொன்னார் 2021 இன்றைக்கு செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார். கொங்கு மண்டலத்திற்கு எதை கேட்டாலும் அவர் இல்லை என்று சொல்வதில்லை, அவர் செயல்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார் என்பது உண்மைதானே. அப்படி இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் பல்வேறு விஷயங்களை நேரமில்லை பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம். கொங்கு மண்டலத்திற்கு அவ்வளவு பணிகளை அவர்
அதையும் தாண்டி சொல்கிறேன், வாக்களித்தவங்க மகிழ்ச்சி அடையணும், வாக்களிக்க தவறியவங்க இப்படிப்பட்டவருக்கு வாக்களிக்காமல் தவறிவிட்டோமே என்று வருத்தப்படணும். ஆக அந்த நிலையில் நிச்சயமாக எங்கள் ஆட்சி இருக்கும் என்று நான் உறுதி சொன்னேன். ஆகவே அப்படித்தான் இந்த மேற்கு மண்டலத்திற்கும் ஏராளமான திட்டங்களை நம்முடைய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு என்பதை நம்முடைய ஈஸ்வரன் அவர்கள் நேரமில்லா காரணத்தால் ஒன்றை மாத்திரம் அவர் தெளிவோடு குறிப்பிட்டு சொன்னார். ஆக உங்களுடைய நன்மதிப்பையும் பெற்றிருக்கிறோம். அதனால தான் தொடர்ந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு அமோகமான வெற்றி, முழுமையான வெற்றி நாம் பெற்றோம். ஆக அந்த 40க்கு 40 என்ற வெற்றியை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், முழு வெற்றியை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய ஆட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய அது நற்சான்றிதழ். அதேபோல் வருகிற 2026ஆம் ஆண்டும் மீண்டும் சொல்கிறேன், நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம், நம்முடைய அணிதான் வெற்றி பெறப் போகிறது, நிச்சயம் அது தொடரும். ஆனால் ஒன்றிய அரசு, இன்றைக்கு மோடி தலைமையில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு நம்மை மாதிரி இல்லாமல், நம்முடைய ஆட்சி போல் இல்லாமல் வாக்களிக்காத தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கு. அவங்களுடைய வஞ்சனையும் கடந்து தமிழ்நாடு வளர்ச்சியில் இன்றைக்கு நாம் முதலிடத்தில் இருக்கிறோம் எல்லா துறைகளிலுமே. தமிழ்நாட்டுக்கு முறையான நிதிகளை வழங்கி தமிழ்நாட்டுக்குரிய திட்டங்களை செய்து தரக்கூடிய ஒன்றிய அரசு இருந்தால் இன்றைக்கு இந்திய அளவில் இல்லை, உலக அளவிலே நாம் தான் இன்றைக்கு முதலிடத்தில் இருப்போம். அந்த அளவுக்கு நாம் இன்னும் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கும். இன்று காலையிலே கூட தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் பாதிக்கப்படாத என்ற உறுதியை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் வழங்கணும்னு நான் கோரிக்கை வச்சேன். ஆக அந்த கோரிக்கையை தெளிவாக நான் குறிப்பிட்டு சொன்னேன். பிரதமர் அவர்கள் இன்னொரு அரை மணி நேரத்தில் தமிழ்நாட்டிற்கு வருகிறார், ராமேஸ்வரத்துக்கு வருகிறார், பாலத்தை திறந்து வைக்கப் போகிறார். அதுவும் எங்கிருந்து வருகிறார் என்று கேட்டால் இலங்கையிலிருந்து வருகிறார். இலங்கையில் மீனவர்கள் படக்கூடிய, நம்முடைய மீனவர்கள் துன்பத்திற்கு ஆளாகக்கூடிய அந்த துயரத்திற்கெல்லாம் ஒரு விடிவு கிடைக்கும். அதையெல்லாம் பேசிவிட்டு வந்து இங்கே செய்தியை சொல்லுவார். தொகுதி மறுசீரமைப்பு பற்றி நாம் அழுத்தமாக சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டிருக்கிறோம். அனைத்து கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களெல்லாம் அழைத்து விவாதித்திருக்கிறோம். அதற்கு பிறகு தென் மாநிலங்கள் மட்டுமல்ல, வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில மாநில தலைவர்களும், 7 மாநில தலைவர்கள், 3 முதலமைச்சர்கள், பல்வேறு துணை முதலமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய இன்னொரு கூட்டத்தையும் கூட்டி கடந்த 22ஆம் தேதி அன்று அந்த கூட்டத்தை கூட்டி அதிலே தீர்மானம் போட்டு பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறோம். இன்னும் இதுவரை ஒப்புதல் வரவில்லை.
ஆக இதற்கிடையில் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வரீங்க. ஆக வரக்கூடிய நீங்கள் அதிலாவது அதை தெளிவுபடுத்த வேண்டும், அதை விளக்கமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று நான் ஒரு கோரிக்கை வச்சேன். ஆனால் மக்களோட முக்கியமான பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லாமல் தவிர்க்கிறவங்களுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? வேறு வழி இல்லை. ஆக அப்படி தமிழ்நாட்டை தவிர்க்கக்கூடிய மக்களுக்கு மீண்டும் தமிழ்நாட்டில் உங்களுக்கு இடமே இல்லை என்ற பதிலைத்தான் வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று.